அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய உடலை சுற்றி ஒளி வட்டம் அதிகமானால் பல்வேறு அதிசயங்கள் நிகழும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். வெற்றிகள் உங்கள் வசமாகும். எங்க உடம்பு சுத்தி ஒளி வட்டமா ஆனா நீங்க கேட்கலாம். எல்லா உயிரினங்களுக்கும் அதை சுற்றி ஒரு ஒளியானது வட்ட வடிவமாக இருக்கிறது. ஒரு செடியை எடுத்துட்டீங்கன்னா அந்த செடியில் இருக்கிற ஒரு இலைய எடுத்தா அந்த இலையை சுற்றி ஒரு ஒளிவட்டம் காணப்படும். அது போல உயிரினங்களுக்கும் இருக்கிறது, மனிதர்களாகிய நமக்கும் இருக்கிறது. இந்த ஒளிவட்டமானது எந்த அளவிற்கு அதிகமாக விரிவடைகிறதோ, அதிகமாகிறதோ, அந்த அளவிற்கு மற்றவர்களை எல்லாம் ஈர்க்கின்ற ஆற்றல் உங்களுக்கு வந்துவிடும். அது கரிஷ்மா என்று சொல்வார்கள். ஒரு ஈர்ப்பு சக்தி, காந்த சக்தியானது உங்களுக்குள்ளே அளவுக்கு அதிகமாக பெருகிவிடும். இத இப்ப வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒரு மனிதனை நிற்க வைத்து ஒரு கேமரா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த கேமராவில கிப்மரான் என்று சொல்லக்கூடிய அந்த கேமராவில அவனை படம் எடுக்கிறாங்க. அவனை சுற்றி எந்த அளவிற்கு அந்த ஒளிவட்டம் இருக்கிறது என்பதை கவனிக்கிறார்கள். அந்த ஒளிவட்டத்தில் எந்த நிறம் அதிகமாக இருக்கிறது, எந்த நிறம் கம்மியாக இருக்கிறது என்பதையும் கண்டுபிடிக்கிறார்கள். அந்த ஒளிவட்டத்திற்குள் எங்காவது தடைகள் இருக்குமேயானால், அந்த இடத்துல ஒளி இல்லாத இருக்குமா, இல்ல மங்களா இருந்தா அவனுக்கு பிற்காலத்தில் இந்த விதமான நோய்கள் வரப்போகிறது என்பதையும் கண்டுபிடித்து கூறுகிறார்கள். உடம்புக்குள்ள ஏதோ ஒரு நோய் உருவாகி இருக்கும், ஆனா அது வெளியே தெரியாது. ஆனா இப்ப மருத்துவ உலகமும் இந்த கேமராக்கள் மூலமாக கண்டுபிடித்து இவனுக்கு இது போல ஒரு நோய் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிவித்துக் கொண்டு அதற்கு உண்டான மருந்துகளை கொடுத்து குணப்படுத்துகிறார்கள்.
அந்த ஒளிவட்டம் எந்த அளவுக்கு அதிகமாகிறது? ஒரு சிலருக்கு ஒளிவட்டமே இருப்பதில்லை. அப்ப அந்த ஒளிவட்டம் என்னை சுற்றி நான் அதிகமா இருக்கணும்னு நான் நினைச்சேன்னா அதை நான் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் உடல் சுத்தம் தேவை. உடம்ப சுத்தமா வச்சிருக்கணும். இரண்டாவது, நாம் போடுகின்ற ஆடைகள் மிக மிக சுத்தமாக இருக்கணும். அதனால்தான் அந்த காலத்துல கூழானாலும் குளித்து குடி, கந்தையே ஆனாலும் கசக்கி கட்டு சொன்னாங்களா இல்லையா? எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் ஒரு ரெண்டு லைன்ல அடக்கி கூறி இருக்கிறார்கள் பார், சூத்திரம் மாதிரி. அப்ப உடலை எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளுகின்றோம் என்பதை நாம் முதல்ல கவனிக்க வேண்டும். சித்தர்கள் யோகிகள்னா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குளிக்க வேண்டும் என்று கூட சொல்கிறார்கள். ஒரு மனிதன் சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஐந்து முறையாவது முகத்தை கழுவ வேண்டும் என்று சொல்கிறார்கள் சித்தர்கள்லாம். உடல் ஒழுக்கம் என்று வள்ளல் பெருமான் இதை ரொம்ப அற்புதமாக கூறியிருக்கிறார். அவர் உடம்பே ஒளி ஒளி தேகமாக மாறியது. அப்போ இரண்டாவது, மனதில் தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. நீங்க எந்த அளவிற்கு ஒரு நல்ல எண்ணங்களை எண்ணுகிறீர்களோ, பாசிட்டிவ் திங்ஸ் என்று சொல்வார்கள் இல்லையா, பாசிட்டிவ் தாட்ஸ், அது எந்த அளவிற்கு நல்ல எண்ணங்களாக தூய்மையான எண்ணங்களாக இருக்குமேயானால் அந்த அளவிற்கு அந்த ஒளிவட்டமானது விரிவடைகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இல்ல நான் கெட்ட எண்ணத்தை தான் எண்ணுவேன், என்னுடைய திங்கிங் பூரா ஒரு நெகட்டிவ் திங்கிங்கா இருக்கு அப்படின்னீங்கன்னா உங்கள் உடலை சுற்றி ஒரு கருமையான வண்ண வட்டம் உருவாகிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த மனம் எந்த அளவிற்கு நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த அளவிற்கு நல்ல எண்ணங்களை மட்டும் நீங்கள் எண்ணுகிறீர்களோ, அந்த அளவிற்கு உங்க உடலை சுற்றி ஒளிவட்டமானது மிக மிக விரிவடைய ஆரம்பிக்கிறது. அப்படி விரிவடைய ஆரம்பிப்பதன் மூலமாக என்னன்னா, அது பிரபஞ்சத்தோடு மிக எளிதாக கனெக்ட் ஆயிடுது. இப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணுது, உங்களுக்கு அளவுக்கு அதிகமான சக்தியை தந்து உங்களை ஒரு காந்த மனிதனாக உருவாக்குகிறது.
இல்ல ஒரு நெகட்டிவ் தாட்ஸே இருக்கிறவனுக்குன்னா அந்த கருமை வட்டம் உருவாச்சுன்னா அவனுக்கு இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு ஏற்படுவதில்லை. அதனால் அவன் தனக்குத்தானே சுருங்கி போகிறான், அழிந்தும் போகிறான். மூணாவது ஆன்ம ஒழுக்கம் என்று சொல்லுவார் வள்ளலார். இந்த ஆன்மா மனம் தூய்மையா இருந்தாவே ஆன்மா தூய்மையாகி விடுகிறது. இந்த மூன்றையும் ஒரு மனிதன் தொடர்ந்து அதை பழக்கப்படுத்திக் கொண்டே வர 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 இந்த ஒளிவட்டமானது விரிவடைந்தே போகிறது. ஒவ்வொரு அவதாரங்களுக்கும் இந்த ஒளிவட்டமானது பல மீட்டர் தொலைவு இருந்து இருந்ததாக கூறுகிறார்கள். ஏன்னா அவதாரங்களுக்கு உடல் சுத்தம், மன சுத்தம், ஆன்ம சுத்தம் மூன்று இருந்தது. நம்ம யார அவதாரங்களாக வணங்குகிறோமோ, ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, ராகவேந்திரர், சீரடி சாய்பாபா, புத்தர், இது போல எல்லா அவதாரங்களுக்கும் இந்த ஒளிவட்டமானது மிக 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 விரிவடைந்து காணப்பட்டதாக சொல்கிறார்கள். அதனால்தான் ஒவ்வொரு கடவுள் தலைக்கு பின்னாடியோ ஒரு ஒளிவட்டத்தை வரைந்து வைத்திருப்பார்கள். அப்போ அவங்கள மாதிரி நம்மால மாற முடியாதா? ஏன் முடியாது? முடியும். உங்களுடைய உடல் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய உடல் சுத்தம் என்பது வெளிப்புறம் மட்டும் இல்ல, உள்புறமும் சுத்தமா இருக்கணும். எந்த விதமான அழுக்குகள் தங்கி இருக்கக்கூடாது. அப்போ உடல் சுத்தம், மன சுத்தம், ஆன்ம சுத்தம், இதை மூன்றையும் உடல் சுத்தத்தையும் மன சுத்தத்தையுமே நீங்க தொடர்ந்து கவனித்து வந்தீர்களேயானால் ஆன்மா தானாக சுத்தமாகிவிடும். அப்போ நான் வெற்றிகள் அடையணும், நான் சாதிக்கணும், நான் ஜெயிக்கணும், எல்லாம் கனவு காண்றீங்கல்ல, எல்லாருக்கிட்டையும் அந்த எண்ணம் இருக்குல்ல. அப்ப நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறலையேன்னா நிறைவேறுவதற்கு உண்டான அளவுக்கு முதல்ல உங்களை சேனலைஸ் பண்ணிக்கல. நீங்க அதை சரியா பண்ணிக்கொண்டால் வெற்றிகள் தானாக உங்களை தேடி வரும். பல்வேறு விதமான அற்புதங்கள் நிகழும். இதையெல்லாம் அவதாரங்கள் தொடர்ந்து செய்தார்கள். அதனால அவங்களை சுற்றி ஒளிவட்டம் அதிகமாக இருந்தது. மக்கள் எல்லாம் அவர்களோடு ஈர்க்கப்பட்டார்கள். அவர்களுக்கு நல்லதே அவதாரங்கள் செய்தார்கள். அவர்கள் பெரிய காரியங்களை சாதித்தார்கள்.
ஆக வெற்றிகள் உங்கள் வசமாக வேண்டுமானால் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய உடல் சுத்தம், மன சுத்தம். இது ரெண்டுத்தையும் நீங்க தொடர்ந்து செய்து வந்தால் தானாக நீங்க பிரபஞ்சத்தோட நெட்வொர்க் கனெக்ட் ஆகுறீங்க. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை எடுத்து வந்து உங்களுக்கு தருகிறது என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.